வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி guessing வேணும்னா கேரளா லாட்ரி guessing சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்டரிக்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை guessing பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க Subscribe பண்ணி வச்சுக்கணும். அப்போ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு நாலு. இந்த ஏழு நாலு நாலுக்கு நம்ம கொடுத்துருக்க guessing பார்த்தீங்கன்னா பி போர்டில் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஏழாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைக்காதனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்லேயும் சரி பாக்ஸ்லேயும் சரி எதுலேயும் கனெக்ட் ஆகலை. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து ரெண்டு போர்டு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நாலாம் நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரெண்டு போர்டு வெற்றி எடுத்திருக்கலாம். டபுள்ஸில் வந்து நம்மளுக்கு சூப்பராக மாசான வெற்றி கொடுத்துருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் நம்மளுக்கு நாலாம் நம்பர் ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் மெயினாக ஆல் போர்டில் வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வெற்றி கொடுத்துருக்கு. நம்ம கொடுத்துருக்க ஒரு போர்ட்லேயும் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு மூணு. நாலு எட்டு மூணுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. அதே போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் கொடுத்துருக்கிறதுனால நம்மளுக்கு வேறு எந்த செட்லேயும், அதாவது ரெண்டு செட்லேயும் சரி பாக்ஸ்லேயும் சரி எதுலேயும் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கல. மெயினாக ஆல் போர்டு மாற்றி தான் நம்ம கொடுத்துருந்தோம். ட்ரிக் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், ட்ரிக் மாற்றி தான் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி மாற்றி தான் எடுத்திருந்தோம். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கும் மறுபடியும் பார்த்திங்கன்னா வேறு ட்ரிக்லேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். பார்க்கலான்னு எப்படி வருதுன்னு தெரியல. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு போர்டு வந்து ரொம்பவே சூப்பராக ஆறு மணிக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு போர்டு கரெக்டாக வெற்றியை கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு ஒன்று. இந்த ரெண்டு ரெண்டு ஒன்றுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா பி ஏ போர்டில் பார்த்திங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒன்றாம் நம்பர் அதே போர்டில் கிடச்சதுனால நம்மளுக்கு எதுலேயும் சேர்த்து கொடுக்கல நண்பா. நம்ம பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரும் ட்ரிக்கில் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இன்றைக்கி ரெண்டு டபுள்ஸ் வந்திருக்கு. நாலாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு, ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெயினாக ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கும். ரொம்பவே சூப்பராக இதுலேயும் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்குன்பா. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆல் போர்டு வந்து நம்மளுக்கு ரெண்டாம் நம்பர் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு ஆல் போர்டுமே பார்த்திங்கன்னா டபுள்ஸில் வந்து வெற்றி கொடுத்துருக்கு. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு போர்டு வைஸாகவும் கொடுத்துருக்க நம்பரு சூப்பராகவே பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு மணிக்கும் எட்டு மணிக்கும் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுவும் டபுள்ஸில் வந்து ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்குன்பா. யாரும் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நண்பா.
இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்டரிக்கான guessing நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான guessing நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு. இதில் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா, போர்டு வைஸாக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி ஒம்பது ஒன்று ஒம்பது ஜீரோ ஒம்பது ஆறு ஒன்று ஆறு ஒன்று மூணு ஒன்று ஜீரோ. ரெண்டு செட்டில் உங்களுக்கு எந்த செட்டு ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஒன்று மூணு ஒம்பது ஒன்று ஆறு ஒம்பது ஜீரோ மூணு ஒம்பது ஜீரோ ஆறு ஒன்று ஜீரோ மூணு ஒன்று ஜீரோ ஆறு. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. ஆல் போர்டு ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. நம்ம guessing எல்லாமே ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ ஸ்ட்ராங்காக இருந்தால் ஜீரோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா ஒரு மணியை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் அஞ்சு ஏழு அஞ்சு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு ஏழு ரெண்டு நாலு ஆறு ஏழு. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு அஞ்சு ஆறு நாலு ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டு ஆறு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு நாலு ஏழு நாலுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. நம்ம guessing எல்லாமே ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஏழாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் நாலாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம guessing எல்லாமே கெஸிங்காக பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பராக பார்க்காதீங்க. நம்ம வந்து எனக்கு என்னோடய கெஸிங்கில் நான் வந்து ஒரு சில guessing வச்சுருக்கேன். அதில் ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பர்ஸை நான் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கும் உங்கள் கணக்கில் ஸ்ட்ராங்குன்னு பட்டுதுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. என்னோடய கெஸிங்கை கெஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பரை பார்க்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ரெண்டு அஞ்சு ரெண்டு ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ ஏழு அஞ்சு ஒம்பது அஞ்சு. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு அஞ்சு ஏழு ரெண்டு ஜீரோ ஏழு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்று ஜீரோ ஒம்பது ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம guessing எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஜீரோ ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. என்னோட guessing கெஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பராக பார்க்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணு ஷோக்கும் சேர்த்து ஒரு மணி ஆறு மணி எட்டு மணி இந்த மூணு ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ ஏழு ஏழு நாலு நாலு அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாலுக்கு பதிலாக கூட அஞ்சாம் அஞ்சாம் நம்பர் வச்சுக்கோங்க.
அஞ்சு. ஏன்னா இன்றைக்கி டபுள்ஸில் நாலு வந்திருக்குது. நாளைக்கு அஞ்சு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சு தான் நான் இதில் எழுதியிருந்தது, இதில் மாற்றி எழுதிட்டேன். நாலும் கணக்கில் இருக்குது. நாலாம் நம்பரும் உங்களுக்கு டபுள்ஸில் வர்றது மாதிரி தோணுச்சுன்னா அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பர் இருக்குது, அது அதை விட அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் அஞ்சாம் நம்பர் இப்போ நான் மாற்றி கொடுத்தேன். ஏன்னா நான் வேறு ஒரு பேப்பரில் எழுதி அதுக்கப்புறம் இதில் எழுதுவேன். அந்த பேப்பரில் நான் அஞ்சாம் நம்பர் தான் எழுதியிருக்கேன். நாலாம் நம்பரும் எழுதியிருக்கேன், அதாவது ஒரு அஞ்சு செட்டு எழுதியிருக்கேன். அதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எனக்கு தோணுது. உங்களுக்கு நாலாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக தோணுச்சுன்னா நாலாம் நம்பரும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kerala lottery guessing, Telegram channel link எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா.